குருவடிகளே சரணம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் வியூவர்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். பதினெண் சித்தர்கள் பாடல் வரிசையில் கடுவெளி சித்தர் அவர்களுடைய பாடல்களும் அதற்கான விளக்கமும் பார்த்துட்டு இருக்கோம். இப்போ நம்ம பார்க்க போற பாடல் 10. மெய்ஞான பாதையில் ஏறு, சுத்த வேதாந்த வெட்ட வெளியினை தேறு, அஞ்ஞான மார்க்கத்தை தூறு, உன்னை அண்டினோர்க்கு ஆனந்தமாம் வழி கூறு. இதுதாங்க அந்த பாடல். மெய்ஞானம் அப்படின்னா இறைவனை நாடும் அறிவு, அஞ்ஞானம் அப்படின்னா இறைவன் இருப்பதை மறுக்கும் அறிவு, அண்டினோர் அப்படின்னா நெருங்கினோர். ஸோ இந்த பாட்டுக்கு என்ன பொருள் அப்படின்னா, மனமே இறைவனை காண வேண்டும் என்பதுதான் மெய்ஞான பாதையாகும். நீ அந்த பாதையில் செல்வாயாக, வெட்ட வெளியாக திகழும் இறைவனை கண்டறிவாயாக. இறை நம்பிக்கை அற்றோர் கோரும் அஞ்ஞானம் உன்னிடத்தில் இருந்தால் அதனை உடனே தோண்டி எறிவாயாக. உன்னை நாடினவர்களுக்கெல்லாம் இறைவனுடனான உன் பேரின்ப அனுபவத்தை அவர்கள் மனம் ஏற்கும்படி கூறுவாயாக அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதுதாங்க இந்த பாட்டோட பொருள். அடுத்தது பாடல் 11. மெய்குரு சொற்கடக்காதே, நன்மை மேன்மேலும் செய்கை மிக அடக்காதே, பொய்களை யா நடக்காதே, நல்ல புத்தியை பொய் வழி தனி நடத்தாதே. இதுதாங்க அந்த பாடல். மெய்குரு அப்படின்னா உண்மை குரு, சொற்கடக்காதே அப்படின்னா சொல்லை மீறி நடக்காதே. ஸோ இந்த பாட்டுக்கு என்ன பொருள் அப்படின்னா, மனமே உண்மை குருவின் சொல்லை என்றுமே மீறி நடக்காதே, நல்ல நன்மைகளை பிறருக்கு செய்வதை குறைத்து கொள்ளாதே, அந்த நற்செயலை பெருக்கிக் கொள்வாயாக, தெரியாத ஒன்றை தெரிந்தது போல் காட்டிக்கொள்ளாதே, இறைவன் கொடுத்த நல்ல புத்தியை பொய்யான வழியில் செலுத்தி வாழ்வை வீணாக்கி கொள்ளாதே அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதுதாங்க இந்த பாட்டோட பொருள். அடுத்தது பாடல் 12. கூட வருவது ஒன்றில்லை, புழு கூடெடுத்து இங்கன் உலவுவதே தொல்லை, தேடரும் மோட்சம் எமது எல்லை, அதை தேடும் வழியை தெளிவோரும் இல்லை. இதுதாங்க அந்த பாடல். கூடு அப்படின்னா உடல், உலவுவது அப்படின்னா நடமாடுவது, மோட்சம் அப்படின்னா வீடு பேரு. ஸோ இந்த பாட்டுக்கு என்ன பொருள் அப்படின்னா, மனமே நம்முடன் இறுதி வரை வருவது ஒன்றும் இல்லை, புழு போன்ற துர்நாற்றம் வீசும் உடலை எடுத்து இவ்வுலகில் நடமாடுவது தொல்லை, தேடுவதற்கு அரிய வீடு பேற்றினை அடைவதே நமது எல்லை, அந்த அரிய வழியை தேடி தெளிவோர் இவ்வுலகில் எவரும் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதுதாங்க இந்த பாட்டோட பொருள். அடுத்தது பாடல் 13. 5 பேர் சூழ்ந்திடும் காடு, இந்த ஐவர்க்கும் ஐவர் அடைந்திடு நாடு, முந்தி வருந்தி நீ தேடு, அந்த மூலம் அறிந்திடவா முத்தி வீடு. இதுதாங்க இந்த பாடல். மூலம் அப்படின்னா இறைவன், முத்தி அப்படின்னா வீடு பேரு. ஸோ இந்த பாட்டுக்கு என்ன பொருள் அப்படின்னா, மனமே இந்த உடல் ஐம்புலன்களால் சூழ்ந்த காடாகும். ஐம்புலன்களால் உமாதேவியாரின் கணவராகிய சிவபெருமானை நீ நாடு. அவரை எங்கனமேனும் வருந்தி தேடு. அந்த மூலப்பொருளை அடைந்து விட்டால் அதுவே முக்தி அடையும் வீடாகும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதுதாங்க இந்த பாட்டோட பொருள். அடுத்தது பாடல் 14. உள்ளாக நால்வகை கோட்டை பகை ஓட பிடித்திட்டால் ஆளலாம் நாட்டை, கள்ள புலன் என்னும் காட்டை வெட்டி கனலிட்டு எரித்திட்டால் காணலாம் வீட்டை. இதுதாங்க அந்த பாடல். கனல் அப்படின்னா நெருப்பு. அதாவது இங்க யோக பயிற்சி பற்றி சொல்லியிருக்காரு. ஸோ இந்த பாட்டுக்கு என்ன பொருள் அப்படின்னா, மனமே உன் உள்ளேயே காமம், குரோதம், மதம், மாச்சரியம் என்னும் நால்வகை தீய குணங்களை ஒருவரும் அசைக்க முடியாதபடி கோட்டையாக அமைத்துள்ளாய். ஆனால் இவ்வுடலானது நல்ல நாடு போன்றதாகும். இந்த நான்கு பகைகளையும் ஓட ஓட விரட்டினால் உடல் என்னும் நாடு நம் வசப்படும். அதற்கு மனமே நீ முதலில் என் வசப்பட வேண்டும். கண், காது, மூக்கு, நாக்கு, தோல் என்னும் ஐந்து புலன்களும் கள்ள புலன்களாகும். ஏனெனில் மனிதனை அறிவு நிலை அடைய விடாமல் இவைதான் தடுக்கின்றன. இவற்றை மனதால் மட்டுமே வசப்படுத்த முடியும். மனதை தியானம் மற்றும் யோக பயிற்சியினால் மட்டுமே வசப்படுத்த முடியும். இவ்வழியில் அதனை வசப்படுத்தி இந்த ஐம்புலன்கள் என்னும் காட்டை கனலில் இட்டால் பேரின்பமாகிய வீடு பேறு கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதுதாங்க இந்த பாட்டோட பொருள். என்ன ஃப்ரெண்ட்ஸ், பாடல்களும் விளக்கமும் உங்களுக்கும் தெளிவாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் 15வது பாடலில் சந்திக்கலாம். Thank you.